Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு டாப் வாங்கும்போது சைடில் வந்து கையிலேருந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். அது எப்படி வந்து ஆல்ட்ரு பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்கு, ஏன்னா இப்போ லூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம தையல் பிரித்து விட்டுட்டு லூஸ் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல துணி இருக்காது. இப்போ டைட் பண்ணுறதுனா நம்ம ஓரத்தில் அடித்து டைட் பண்ணிடலாம். ஆனால் லூஸ் பண்ணணும்னு நினச்சா துணி பத்தாது. இப்போ அப்படி தான் இந்த கஸ்டமர் வந்து ஒரு டாப் வாங்கியிருந்தாங்க. வாங்கிட்டு அவங்களுக்கு இந்த டாப் வந்து போடவே முடியலை. இப்போ வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க டாப்பு. அவங்க டாப்ஸில் வந்து இந்த சைடில் துணியே கிடையாது. அவங்களுக்கு பிரித்து விட்றதுக்கு துணி ஒன்றுமே கிடையாது. இந்த கலர்லேயே நான் வந்து ஒரு ரேயன் கிளாத் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு அவங்களுக்கு கையோட லென்த்தில் இருந்து அவங்க இடுப்பு லென்த் வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கட்டு கொடுத்துருப்பாங்க, யோக்கோட அளவு இருக்குது. இங்கே வந்து ப்ரில் வச்சுருக்காங்க. அதனால் இந்த சைடுக்கு நம்ம வந்து துணி எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்க தேவையில்ல. அந்த யோக்கோட அளவுக்கு மட்டும் நான் அந்த கிளாத் எடுத்துருக்கிறேன். இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுற கிளாத்தை வந்து கையில் இருந்தேன்னு இந்த யோக்கோட அளவுக்கு கீழே வரைக்கும், கொஞ்சம் கீழே வரைக்கும் நான் வந்து இந்த துணியை வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இவங்க கையோட லென்த் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை அப்படியே வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இது பிளைன் கிளாத்து. நான் ஜாயின் பண்ணியிருக்கிறது பிளைன் கிளாத்து, அது வந்து பூ போட்ட கிளாத்து. இதை அப்படியே வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த கிளாத்தை வந்து வச்சுட்டு ஒரு தையல் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு அதை அப்படியே வச்சு ஒரு அமுக்கு தையல் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், போட்டு அப்படியே அமுக்கு தையல் போட்டிருக்கேன். இந்த தையல் இந்த கிளாத் வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த கையோட ஜாயிண்ட்டுக்காக நான் எதுவுமே பிரிக்கலை, அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே வச்சு நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இது வந்து யோக்குக்கு கீழே வரைக்குமே இந்த கிளாத்தை வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல யோக்கு இருக்குது, இதுக்கு கீழே வரைக்குமே இந்த கிளாத்தை கொண்டு வந்திருக்கேன். இப்போ தச்சு முடிச்சோன்னே இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதில் நான் மூணு மூணு தையல் போட்டிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மூணு மூணு தையல் போட்டிருக்கேன். இது வந்து நம்மளுடைய டாப்போட கிளாத்து. இந்த தையல் போட்டிருக்கிறதுல இருந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு அட்டாச் பண்ண கிளாத்து. இப்போ எவ்வளோ வந்து நம்ம துணி இங்கே அட்டாச் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு கை ரொம்பவே டைட்டாக இருந்துச்சு. அதனால் அந்த கைக்கு பாருங்கள் இவ்வளோ துணி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம துணி கொடுத்துருக்குறோம். இப்போ பாருங்கள், நான் திருப்பி வச்சு காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே வந்து இந்த ஓப்பன்லாம் பண்ணாமல் டைரெக்டாகவே நான் ஸ்ட்ரைட்டாக அந்த துணியை வச்சு நீங்கள் நான் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து நம்ம டாப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டாப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணது நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து நம்ம டாப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த சைடில் மட்டும்தான் அதோட தையல் வந்து தெரியும் பாருங்கள். சைடில் மட்டும்தான் அந்த கிளாத்து தெரியும், அந்த தையல் தெரியும். இவ்வளோ தூரத்துக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச்சுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம் கையிலேருந்து. நீங்களும் இதே மாதிரி ஏதாச்சும் டாப் வந்து சின்னதாக எடுத்துட்டீங்க, திரும்ப மாற்ற முடியல, அப்படி அதை வேஸ்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அதே சேம் கலரில் ஒரு கிளாத் வாங்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே பண்ண வேணாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் மட்டும் பிரிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் மட்டும் போட்டு இது மாதிரி உங்கள் அளவுக்கு நீங்கள் தச்சு ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.